ஆனால் இதை அடிக்கடி ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் தெரிவிச்சுட்டு தான் வரேன். நான் சட்டமன்றத்திலையும் இதை தெரிவித்தேன். தமிழ்நாடு ஒரு போதைப்பொருள் நிறைந்த மாநிலமாக ஆயிட்டது. போதைப்பொருள் தடுப்பில் அரசு தோல்வியுற்றது. ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் மூணு பேர் இளைஞர்கள் வச்சு வராங்க. அந்த இளைஞர்கள் தினந்தோறும் கஞ்சா போதை, மது போதையில் வந்து அங்கே இருக்கிற பெண்களை கலாட்டம் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. நேற்றைய தினம் இதே மாதிரி பெண்களை கேலி செய்துட்டு இருக்கும் பொழுது அங்கே இருக்கிற ஒரு அம்மா கண்டிச்சிருக்கிறாங்க. உடனே அந்த மூன்று இளைஞர்களும் பட்டாக்கத்தி எடுத்துகிட்டு வந்து அவர்களை போய் தாக்கியிருக்கிறாங்க. அவர்களை தடுக்க வந்தவர்களையும் தாக்கப்பட்டிருக்குது. அது மாதிரி பன்னெண்டு பேர்கள் இந்த தாக்குதலில் காயமுற்று மருத்துவமனை சிகிச்சை பெறாங்க. இப்படித்தான் தமிழ்நாடு முழுவதும் இந்த கஞ்சா போதை ஆசாமிகள் செய்கின்ற அட்டூழியம், ரவுடித்தனம் அதிகமாகிடுச்சிட்டு இருக்குது. நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே இருக்குது. எங்கே பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல் வன்கொடுமை இந்த பூரா கஞ்சா போதையில் தான் நடக்குது. இதை தொடர்ந்து இந்த அரசுடைய கவனத்தை கொண்டு வந்துருக்கிறேன். ஆனால் இந்த அரசு கண்டுகொள்ள மாதிரி தெரியல. தமிழ்நாடு பின்னோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது. எங்கே தவறு நடந்தாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து அதை தடுத்து நிறுத்தப்பட்டது. இன்றைக்கு வெளிமாநிலத்திலிருந்து சர்வசாதாரணமாக தமிழகத்துக்கு கொண்டு வந்து போதைப் பொருள் விற்பனை செய்கிறாங்க. அதை தடுக்க இந்த அரசால் கையிலாகாத அரசாகத்தான் இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையாகிய இளைஞர்களும் மாணவர்களும் பொதுமக்களும் அவர் குடும்பமே சீரழிந்துவிடும். அவரும் சீரழிந்து விடும், குடும்பமும் சீரழிந்துவிடும். இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கின்ற இதை இந்த அரசு இரும்பு கரம் கொண்டு அடக்க வேண்டும். ஆனால் இந்த அரசு அதை கண்டுகொள்ளாதது வேதனை.